இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: உச்சிக்கு மேற்சென்று உயர்வழி கண்டோருக்கு இச்சிப்பிங்கு ஏதுக்கடி குதம்பாய், இச்சிப்பிங்கு ஏதுக்கடி அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: தொடர்ந்து தியானத்தின் மூலம் மூலாதாரத்தில் பாம்பு வடிவில் இருக்கும் குண்டலினி சக்தி மேலெழுந்து இரு புருவங்களின் மத்தியில் வெள்ளை புள்ளியாய் தோன்றும். அப்பொழுதுதான் ஞானம் கைகூடும். இது வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாத பேரின்ப நிலையாகும். இவ்வாற்றல் கைப்பெற பெற்றவர்களே சித்தராவார். இவர்கள்தான் உச்சிக்கு மேற்சென்று உயர்வழி கண்டோர் ஆவார். இந்நிலை கைகூடிவிட்டால் அடுத்த பிறவி என்பது இல்லை. இப்பாடலில் சிப்பி என்பது உடல். தியான நிலை கைகூடியவர்களுக்கு இந்த உடல் தேவையில்லை அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. இதான் இப்பாடலின் விளக்கம். இதை மேலும் விளக்கமாக பார்ப்போம். மூலாதாரம் சக்கரம் என்பது நம்ம ஆசனவாய் இருக்குல்ல, அதுதான் மூலாதார சக்கரம். அதிலிருந்து ஒரு குண்டலினி சக்தி அதில் தான் இருக்குது. அப்போ நம்ம தியானத்தின் மூலம் படிப்படியாக அந்த குண்டலினி சக்தியை மேலே எழுப்பணும். மேலே எழுப்பி நம்ம ரெண்டு கண்களுக்கு இடையில், அதை தான் புருவமத்தின்னு சொல்லுவாங்க, நம்ம பொட்டு வைக்கிற இடம். அந்த இடத்துக்கு அந்த குண்டலினியை கொண்டு வரணும். அந்த குண்டலினி சக்தியை கொண்டு வரணும். மூலாதாரம் தான் லாஸ்ட்டு சக்கரம். அந்த சக்கரத்திலேருந்து ஒவ்வொரு சக்கரமாக தியானத்தின் மூலம் அது ஒவ்வொரு சக்கரமாக மேலே வந்துக்கிட்டே இருக்கும். மேலே வந்து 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 முதுகுத்தண்டு வழியாக வந்து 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 கடைசியில் அந்த புருவ மத்தியில் அந்த குண்டலினி சக்தி அந்த புருவ மத்தியில் நமக்கு தெரியும், காட்சி தெரியும் தியானத்தில். அப்போ அந்த குண்டலினி சக்தி நமக்கு அந்த காட்சி தெரிஞ்சிட்டுனா பிறப்பு என்பதே கிடையாது. குண்டலினி சக்தி புருவ மத்தியில் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா பேரின்ப நிலை ஏற்படும். அது மாதிரி நிலையே அதை சொல்ல முடியாது அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறார். அதை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும், நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அதை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நம்ம இறைவனோட நம்மளும் ஒன்று கலந்துருவோம் அப்படிங்கிறது தான் குதம்பை சித்தர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த உடல் நமக்கு தேவையில்லை. இறைவனோட நம்ம ஆன்மா போயிட்டுனா அப்புறம் எதுக்கு இந்த உடம்பு? அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இந்த குண்டலினி சக்தியை நம்ம அந்த புருவமத்தியில் கொண்டு வர்றதுக்கு கருவியாக இருக்கிறது இந்த உடம்பு தான். அப்போ நமக்கு முதல் கட்டம் நமக்கு இந்த உடம்பு தேவை. இறைவன் அடைஞ்சிட்டோம்னா அந்த உடம்பு தேவையில்லை.
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப கஷ்டம். தியானம் பண்ணி தியானம் பண்ணி படி படி படிப்படியாக இதை வந்து கொண்டு வரணும். அதோடு இல்லாமல் எல்லா ஒழுக்கங்களும் இருந்தால் மட்டும்தான் இந்த குண்டலினி சக்தியை வந்து நம்மளால் மேலெழுப்ப முடியும், இல்லாட்டியும் முடியாது. அது என்னென்ன ஒழுக்கம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உயிர்களுக்கும் கருணை அன்பு வேணும். எல்லா உயிர்களுக்கும் இறைவன் வந்து குடியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், அந்த ஆட்லேயும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அசைவத்தை வந்து தவிர்க்கணும். தவிர்த்துட்டு எல்லா ஒழுக்கங்களும் கடைப்பிடிச்சி தியானம் பண்ணோம்னா இந்த நிலையை வந்து அடையலாம். இதுதான் பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேற ஒரு குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.